இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Tiruthani Murugan கோவில் மலைமேல் உள்ள வாகன பார்க்கிங்கில் இருந்து வெளியேற முயன்ற ஐடி ஊழியரின் கார் திடீரென பின்னோக்கி வந்ததால் அதற்கு அடியில் சிக்கிய 5 மாத கர்ப்பிணியின் வலது கால் முறிந்தது. மேடான பகுதியில் ஏறிய போது ஐடி ஊழியர் தவறுதலாக காரை நியூட்ரலுக்கு கொண்டு வந்ததால் பின் திசையில் நின்று கொண்டிருந்த பெங்களூருவைச் சேர்ந்த சுமதி என்ற கர்ப்பிணி மீது மோதியதாக கூறப்படுகிறது.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.